வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று சர்ப்பதோஷம் ஒருத்தருக்கு ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி ஒரு உண்மையான உறுதியான பதிவு. இது அடியனின் 30 வருட ஆராய்ச்சி. ஒருத்தருக்கு சர்ப்பதோஷம் இருக்குன்னா பாம்பை அடித்தா அவருக்கு சர்ப்பதோஷம் வரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. பாம்பு புத்தை இடிச்சா சர்ப்பதோஷம் வரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. இதில் பாம்பு புத்துங்கிறது வந்து நாகப்பாம்பு சார பாம்பு தான். நல்ல பாம்புன்னு அதுக்கு பேர். நல்ல பாம்புன்னு பேர் வச்சுருக்காங்க. அதை அடித்தா கண்டிப்பாக அவங்களுக்கு சாபம் வரும். கண்டிப்பாக சர்ப்பதோஷம் இருந்தால் திருமணம் தடை தாமதமாகும், அல்லது குழந்தை பாக்கியம் தடை தாமதமாகும், அல்லது குழந்தைகள் ஊனமாக பிறக்கும். இதுதான் சர்ப்பதோஷத்தினுடைய ஒரு ஒரு கடுமையான ஒரு பலன். சரி, நாகம் ஆண் பெண் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழும் இயல்புடையது. ஆண் நாகம் பெண் நாகத்திற்கு ஒருவித சமிக்கை அனுப்பும். அதேபோல் பெண் நாகம் ஆண் நாகத்திற்கு ஒருவித சமிக்கை அனுப்பும். அது இரண்டும் அந்த இரண்டு நாகங்களுக்கு மட்டும் தெரிந்த பரிபாசை. அப்போ இப்போ சொல்லுவாங்க, பாம்பு மரம் ஏற தெரியாது, மரம் ஏறும். ஒரு இடத்துல கொஞ்சம் உயரமாக ஏறி சமிக்க விடும், எச்சரிக்கை, நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு. உடனே அது சொல்லும், நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கும். அப்போ ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு அந்த சமிக்கையின் ஒளி போகும். அதுதான் நாகம், நல்ல பாம்பு. அந்த நல்ல பாம்புக்கு உள்ள ஒரே குணம், அந்த துணையை பிரிந்தால் செத்து போயிடும். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழும் இயல்புடையது இந்த நாகங்கள் மட்டும்தான். மனுஷன் கூட அப்படி வாழறது கிடையாது. ஆனால் நாகங்கள் வாழும். அதனாலதான் அதை அடிச்சா தோஷம் கடுமையாகிறது காரணம். அப்ப இது 1 கிலோமீட்டருக்கு தூக்கி சவுண்டு விடும், அது 1 கிலோமீட்டர் தூக்கி சவுண்டு விடும். அந்த ஆசைகள் வந்தோடனே உடனே ரெண்டும் அது ஒரு இது வச்சுக்கோ, அது இதை தேடி வரும், இது அதை தேடி வரும். அப்ப ஆண் நாகத்தை தேடி பெண் நாகமும், பெண் நாகத்தை தேடி ஆண் நாகமும் ஒன்றை ஒன்று சந்திக்க போகும்போது இந்த பாழ போன மனுஷனுங்க கிட்ட அது பற்றும். அது வந்து இவனை கொத்த போறதில்லை, இவனை கடிக்க போறதில்லை, அது அது வேலைக்கு போகுது, இது இது வேலைக்கு போகுது. உடனே மனுஷன் கண்ணில் பட்டோடனே என்ன நடக்கும்? அடிச்சு போடுவானுங்க.
பாம்பு வந்துருச்சு, பாம்பு தான் பாம்பு. அது எதுக்கு போகுது? அது ஆண் துணையை தேடி பெண் துணையை தேடி போகுது, அடிச்சு போடுவானுங்க. மிச்சமுள்ள ஒன்று, அதாவது ஆண் நாகத்தை அடிச்சாலும் சரி பெண் அது அடுத்த பாம்பு அந்த மனிதனுக்கு சாபம் விடும். சாபம் விட்டு அந்த பாம்பு போய் தனிமையிலிருந்து செத்து போயிடும். சாப்பிடாது, உணவு எடுக்காது. அடர்ந்த முள் இருக்கிற இடத்துல போய் அது உள்ள போய் ஒரு வங்குல இதாகிக்கும், அப்படியே செத்துரும், அப்படியே இதாயிரும். ஆனால் அது மேலே சாபம் விட்டுரும். என் துணை தேடி நான் போனேன், அதை வந்து இன்னார் கொண்டு போட்டான், அவனுக்கு இறைவா நீ தண்டனை கொடு அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு விடுற சாபம் தான் சர்ப்ப சாபம், சர்ப்ப தோஷமா மாறுது. ஏன்னா அது புனிதாத்மா, ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழும் இயல்புடைய நாகங்கள் விடும் சாபம் கண்டிப்பா பலிக்கும். சர்ப்பம் யாரையும் தானாக தீண்டாது. அவை துன்புறுத்தப்படும் போதுதான், தெரியாமல் காலில் மிதிபடும் போதும் தான் சர்ப்பம் போட்டு தாக்கிறது. இதுதான் விதி என்பது. இதை மாற்ற யாராலும் முடியாது. விதி இல்லாமல் விரியன் தீண்டாது என்பது பழமொழி. அப்ப சர்ப்பசாபம் பொல்லாதது. ஏன்னா ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழும் ஒரு உயிரினம், ஒரு பிராணி. மனிதரில் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்வது அரிதுன்னு சொன்னேன். ஆனால் நாகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து விட்டால் வேறு எந்த நாகத்தோடும் சேராது. அந்த அளவுக்கு அது புனிதமாக வாழும். ஒருவனுக்கு ஒருத்தியாக ராமன் தான் வாழ்ந்தான் கிடையாது. இன்றைய அதாவது வாய் பேசாத ஒரு சாதாரண ஒரு பிராணி ஜந்து, அது ஒழுக்கமா வாழுது. மனிதர்கள் ஒழுக்கமா வாழ முடியாது. அப்ப அந்த அளவுக்கு ஒழுக்கமா வாழும் அந்த பிராணி அடிக்கிறப்ப அது சாபம் விட்டுருது. ஆண் அடிச்சா பெண்ணாவும், பெண் அடிச்சா ஆணாவும் ரெண்டு சாபம் விடும். அந்த சாபம் தான் மனிதனுக்கு பாவமா மாறுது, தோஷமா மாறுது. அப்ப நல்ல பாம்பை அடிக்காதீர்கள், கண்டிப்பா சாபம் பொல்லாதது. கண்டிப்பா அதுக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும்.
அப்ப சர்ப்பசாபம் வலிமை பெற காரணம் நாகங்களின் புனிதமான உறவு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அடியேன்னு சொல்றேன். அதே மாதிரி சர்ப்பம் உறவு புனிதம். சர்ப்பம் உறவு முடிந்தவுடன் பிரிந்து செல்லும் போது அடித்து கொன்றாலும் பாவம்தான், சாபம்தான். கவனம் கவனம் கவனம். அப்ப பாம்பு எந்த பாம்பு? நல்ல பாம்பு. அடித்தால் சாபம். எல்லா பாம்பு அடித்தா சாபம், ஆனால் இதை அடிச்சா கண்டிப்பா பொல்லாத சாபம். அப்ப இது என்ன செய்யுது? இந்த சாபங்கள் பாவங்களா மாறுது. அப்ப பாவங்களா மாறுறப்ப என்ன, அது வந்து தீர்க்க முடியாம போயிருது. அதுக்கு நம்ம பரிகாரங்கள் சொல்றோம். சர்ப்ப கல்லை வச்சு அதுக்கு சாந்தி செய்யுங்க, சர்ப்பத்துக்கு சாந்தி செய்யுங்க அப்படிங்கிறோம். சர்ப்ப புற்றுக்கு போய் பால் முட்டை வைங்க. ஆனா உனக்கு எவ்வளவு வச்சுங்க, பாம்பு வந்து முட்டைய திங்காது, பாலை குடிக்காது. பாம்பு அசைவ பிராணி, அது தவளையை சாப்பிடும், மீனை சாப்பிடும், சின்ன மீனில் சாப்பிடும். பெரும்பாலும் பாம்புக்கு உணவு தவளை தான். வேற சில பூச்சிகளை சாப்பிடும், வேற அசைவம் தான் சாப்பிடும். அதை போய் சைவ பட்டியல சேர்த்து முட்டையை கொடுக்குறான், அதுக்கு வந்து இதை வைக்கிறான். முட்டையை திறந்து ஒரு புத்துக்கிட்ட வைக்கிறப்ப அந்த புத்துக்கு பாம்பு வராது. ஏன்னா முட்டை வந்து கவிச்சி அடிக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், பாம்பு புனிதமானது, அது கவிச்சியை வச்சா வராது. மஞ்சளை தூவுனா வராது. அப்ப நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஒரு பெரிய புத்து இருக்குன்னா அங்க பாம்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த முட்டையும் பாலையும் வைக்க சொல்லி மஞ்சள் தூவி போட சொன்னது. தெரிஞ்சுக்குங்க. அப்ப ஒரு புற்று வழிபாடுங்கிறது வந்து வேற. பாலை வைக்கிறேன், அதை தயிரை வைக்கிறேன் வச்சீங்கன்னா அது பாவம் தான். ஏன்னா அந்த பாம்பு அசைவ பிராணி. அசைவ பிராணிக்கு போய் நீ எதை வைக்கிற? பாம்பு கோழியை கடிக்கும், கோழியை திங்கும். ஆனால் முட்டையை திங்காது, முட்டையை குடிக்காது, அது பாலை குடிக்காது, சினிமாவில் குடிக்கும். அப்ப அந்த புனிதமான உறவுள்ள ஒரு பூச்சியை தொந்தரவு செய்தால் உங்களுக்கு பாவம். சர்ப்பத்தை அடித்தாலும், சர்ப்பத்தை நீங்க அடி என்று சொன்னாலும், சர்ப்பம் வாழும் இடத்தை நீங்கள் இடித்தாலும் சர்ப்ப சாபம் வந்தே தீரும். அந்த சர்ப்ப சாபத்தை நீங்கள் தடுக்க முடியாது. அதனுடைய கொடுமை என்னவென்றால், குழந்தை பிறப்பை தடுக்கும், கருவுருவாகி அழியும், ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கும், திருமணமாவதை தடை செய்யும், தாமதம் செய்யும், முடக்கம் செய்யும் என்பது உறுதி.
இதை இதுவரைக்கும் எந்த ஜோசியரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. என் ஆசான் போகருடைய ஆசையால், என் பேராசான் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளால், என் சிற்றாசான் புலிப்பாணியுடைய அருளாசியால் இதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுதான் சர்ப்பதோஷத்துக்கு காரணம். இதுவரையும் யாரும் சொல்லாத ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனி தயவு செஞ்சு பாம்பு அடிக்காதீங்க, பாம்பை பற்றி இடிக்காதீங்க, பாம்பை அடின்னு சொல்லாதீங்க. சரி, நல்ல பாம்பு ஒரு விசேஷம் என்னன்னா, நீங்கள் தொடாம தீண்டான்னு சொன்னோம். ஆனால் அது வர்ற இடத்துல வந்து பெருங்காயம் கொஞ்சம் கலந்து போட்டு விட்டீங்கன்னா அது அந்த இடத்துக்கு வராது, ஒதுங்கி போயிடும். இப்போ எனக்கு வந்து விவசாய பூமியிலலாம் நம்ம வீடு கட்டிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது வாழ்கிற இடத்துல போய் நம்ம வீடு கட்டிட்டு இருக்கிறோம். அப்போ அது வரத்தான் செய்யும், அதை நம்ம தடுக்க முடியாது. அதுக்காக கொல்லக்கூடாது. விவசாயிகள் பெரும்பாலும் கொல்லுவாங்க. அதுக்காக தான் பாருங்கள், அந்த விவசாயிகள் குடும்பத்தில் பூரா பிரச்சனை இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இனி இந்த காணொலி பார்க்கும் மக்கள், இந்த காணொலி பார்க்கும் ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் அந்த சர்ப்பத்தை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க. சர்ப்பத்தை வாழ விடுங்கள். சர்ப்பத்தை வாழ விட்டால் சந்ததிகள் பெருகும். எங்க சர்ப்பம் அழிவு அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து சந்ததிகள் வளராது. ஏன்னா சர்ப்பம் எலியை சாப்பிடும், தவக்கலையை சாப்பிடும். விவசாயிகளின் நண்பன் பாம்பு தான், விவசாயிகளின் எதிரி வந்து எலி. அப்ப எலிய பாம்பு சாப்பிட்றனால அது வந்து விவசாயிகளின் நண்பன். அந்த நண்பனை தயவு செஞ்சு கொல்லாதீர்கள், சாபத்துக்கு ஆளாகாதீர்கள். நன்றி, வணக்கம்.